பூனைக்காலி பற்றி அப்பப்போ நிறைய தகவல் பகிர்றோம். இந்த முறை நம்ம வீட்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு கொடி, ஒரே ஒரு விதை போட்டு பாருங்க, இந்த கொடி மேலே வருது, அங்கே வந்து ரெண்டாக பிரிஞ்சிருக்கு. இந்த பக்கம் ஒன்று வருது, அங்கே மேலே ஒன்று ஏறுது. இந்த ஒரே ஒரு கொடியில் இதில் கூட ஒரு டேரக்ஷன் எடுத்து இங்கே ஒன்று போகுது. ஒரே ஒரு கொடி தான். இதில் எத்தனை காய்கள் கொத்துக்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இதனுடைய அபரிதமான வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு புரியும். பாருங்கள், இது முதல் கொத்து. அங்கே ரெண்டாவது ஒன்று இருக்குது, அதை பற்றி நம்ம கவுண்ட் பண்ண வேண்டாம். இது ரெண்டாவது, மூணாவது, இது நாலு, அஞ்சு, சின்னதாக ஆறு, ஏழு, ஏழு இருக்குது. இதோ இங்கே ஒன்று இருக்குது, எட்டு. நம்ம மேலே மாடியில் போய் நம்ம மொத்தம் எத்தனை இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். கீழே இந்த கிளையில் மட்டும் ஏழு கவுண்ட் பண்ணியிருக்கோம். நம்ம இங்கேருந்து வரலாம். இது எட்டு, இது மேலே ஒன்பது, இங்கே இது பத்து, பதினொன்று, இது பன்னிரெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, ரெண்டு தான் இருக்குது. பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தி அஞ்சு, அங்கே ஒன்று இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இதெல்லாம் பிஞ்சாக இருக்குது. இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது, முப்பது. இதெல்லாம் கவுண்ட் பண்ண வேண்டாம், இருக்குது ஒன்று ரெண்டு காயாக இருக்குது, அதனால் கவுண்ட் பண்ண வேண்டாம். இதுவரை முப்பது, முப்பத்தி ஒன்று, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தி அஞ்சு, முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு, முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தி மூணு, நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி ஒம்பது, பின்னாடி உங்களுக்கு ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி ஆறு, இது எண்ணிட்டோம்னு நினைக்கிறேன், ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, மேபி ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது, அறுபது, அறுபத்தி ஒன்று, அங்கே ஒன்று அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி மூணு, அறுபத்தி நாலு, கிளாரிட்டி இருக்கான்னு தெரியல, அறுபத்தி ஐந்து, அறுபத்தி ஆறு, நம்ம அறுபது கூட வச்சுக்கலாம். பாருங்கள், ஒன்று ஒன்றும் இப்படி தான் திராட்சை கொத்து மாதிரி கொத்து கொத்தாக இருக்கும். இது ஒரு கொடியில் அறுபது கொத்துக்கள். இப்படி அதில் ஒரு பத்து காய் நம்ம ஆவரேஜாக வச்சுக்கலாம். இல்லை ஒரு காயில் நமக்கு வந்து ஐந்துலேருந்து ஆறு விதைகள் இருக்கும். பொதுவாக ஐந்து இருக்கும். இன்னும் நல்லா தொடர்ச்சியாக நீளமாக வந்ததுன்னா ஆறு விதைகள் இருக்கும். சில இதில் நாலு விதைகள் மட்டும் இருக்கும். எவ்வளோ தொடர்ச்சியாக எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். ஒரு ஒரு விதையும் காய்ந்த பிறகு தாராளமாக ஒரு கிராம் இருக்கும். நம்ம இப்போ கணக்கு போட்டு பார்க்கலாம். இது எவ்வளவு, ஒரே ஒரு விதை எத்தனை கிலோ நமக்கு ஈல்டு தரும்.